வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனையோ கிரகங்கள், நவ கிரகங்கள், அதுக்கு மேல யுரேனஸ், நெப்டியூன் இதெல்லாம் பெயர்ச்சியாகி கொண்டிருக்கும் பொழுது இந்த சனி பெயர்ச்சிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிறத பற்றி பல நபர்கள் சந்தேகித்து வருகிறார்கள். சனி கிரகமானது ஒருவருடைய வாழ்க்கையிலே பொறுப்பு, கடின உழைப்பு, தியாகம் செய்தல், நீதி நேர்மையுடன் வாழ்தல் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட்ல எல்லாம் ஒருவருக்கு ஒரு புரிந்துணர்வு வர வேண்டும் அப்படின்னா சனி கிரகத்தினால் முடியும். இந்த சனி பெயர்ச்சி நம் வாழ்க்கையிலே ஏற்படுத்தக்கூடிய அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது மிகவும் உன்னதமானது, நுணுக்கமானது. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய அந்த பலன்கள் எல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்தாற் போல மாறும். மேலும் மற்ற கிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு பங்கு இருக்கு இல்லையா? அந்த கிரகத்திலே இருந்து இந்த சனி எத்தனாவது இடத்துல இருக்கிறதோ அதுக்கு தகுந்த அளவிற்கு அந்த பலன்கள் எல்லாம் மாறும். பொதுவாக சனி பெயர்ச்சி பலன்கள் ஒருவருடைய வாழ்க்கையிலே சவால்களை ஏற்படுத்தினாலும் அந்த சவால்கள் அந்த ஜாதகருடைய உண்மைத்தன்மையை, மனதினுடைய ஆளுமைத்தன்மையை வளர்த்தெடுக்க பல்வேறு விதமான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நாம சொல்லிங்க, ஆண்டாண்டு காலமாக இந்த ஜோதிடத்தை வளர்த்தெடுத்து கொண்டு வரக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள், அனுபவஸ்தர்கள் எல்லாமே இதைத்தான் கூறுகிறார்கள். ஏன்னா சனி பகவான் தான் நீதிமான். ஒரு நீதிமான் தவறு செய்பவர்களை தண்டிப்பவராகவும் இருக்கிறார். அப்ப தவறு செய்பவர்கள் சனி பகவானை கண்டு பயப்படுவது என்பது நீதி இயல்பு, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மறைமுகமாக இன்னொரு நல்ல விஷயம் இருக்கிறது பாருங்க. அதே நீதிமான் நல்லவர்களுக்கு எந்த தண்டனையும் வந்துவிடாமல் நல்லவர்களை காத்து அவர்களுக்கான பாதுகாப்பை தரக்கூடிய அந்த ஒரு காரகம், அந்த ஒரு நிலையையும் அந்த ஒரு சக்தியும் பெற்றவர் இந்த சனி பகவான் மட்டுமே அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அப்ப சனி பெயர்ச்சி பலன்கள் அதுக்குள்ளார நம்ம போயிடலாம். மேசராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியிலே சனி பகவான் பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 11வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். மேசராசியினுடைய 10, 11ஆம் வீட்டிற்கு சனி அதிபதியாக இருக்கிறார். அதாவது தொழில் மற்றும் தொழிலுக்கான லாபம், வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் சனி பகவான் இருக்கிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுடைய 12வது வீட்டிற்குள் நுழைகிறார் சனி பகவான்.
சரிங்களா? மேசத்திலிருந்து 12வது ராசி மீனம். அந்த மீனத்திலே நுழைகிறார். இந்த மீனத்திலே நுழையக்கூடிய அந்த தருணமானது மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் கூட இங்கிருந்து சனியினுடைய பார்வை மேசத்தினுடைய 2ஆம் வீடு, 6ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீடு இவற்றின் மீது விழுகிறது. அப்ப என்ன நடக்கும்? ஏன்னா எல்லா பலன்களும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, ஐயோ அம்மா போச்சு அப்படின்ட்டு யாரும் புலம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். நாம் எல்லா பயிற்சியும் நல்ல பயிற்சி தான். அந்த பெயர்ச்சி, அந்த கிரகங்கள் ஒருவருக்கு உண்டாக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை உணர்ந்து அதன்படி நாம் நடந்தோமானால் இந்த சனி பெயர்ச்சி, இந்த ஏழரை சனியிலே நீங்க எட்டாத இடங்களை கூட எட்டிவிடக்கூடிய அளவிலே ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கலாம். ஏன்னா எல்லா மேசம் ஐயோ அம்மா அடடா ஓஹோ அப்படின்ட்டுலாம் கஷ்டத்துல இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. அப்ப சனி இருக்கக்கூடிய இடம் என்ன செய்கிறார், அவர் பார்க்கக்கூடிய இடத்துல என்ன செய்கிறார், அதையெல்லாம் நாம திட்டமிடலாம், நமக்கு பிடித்த விஷயங்களாக மாற்றிக்கொள்ளலாம், ஜெயித்து விடலாம். அப்ப நீண்ட பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். நீங்க ஊருக்கே போக மாட்டேன் உட்கார்ந்துட்டு தான் இருப்பீங்கன்னா ஊரை விட்டே துரத்தி விட்டுரும் சனி. அப்ப நீண்ட பயணங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களாகவே உருவாக்கி கொள்ளுங்கள். வெளியூர் பயணம், வெளியூரிலே போய் நீண்ட நாட்கள் இருப்பது, அட வெளிநாட்டுக்கு போயிடுறது, இது மாதிரியான ஆசைகள், அதாவது இது மாதிரி வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஆசை இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்து விடும். நான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்கள வீட்டை விட்டு விரட்டி விட்டுரும். வீட்டை விட்டு விரட்டி விடுறது நெகட்டிவ். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், அங்கே போய் வேலை கிடைக்கணும்னு சொல்றது பாசிட்டிவ். சரிங்களா? இதில் அதிக செலவுகள் உண்டாகும். நீங்க இந்த மாதிரி வெளியூர் போகும்போது அதிக செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறது உண்மைதான். உங்களுடைய செலவுகள் உங்கள் வருமானத்தை கூட அதிகமாக இருக்கும். 10 ரூபா சம்பாதிச்சா 11 ரூபாய் செலவாகுங்க. அப்ப செலவு அதிகமாக ஆகும் அப்படிங்கிறதுனாலே சேமிப்பின் மீது கவனம் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய செலவே சொத்து பத்துக்கள் சேர்ப்பதாக, அசையா சொத்துக்கள் சேர்ப்பதாக, இன்சூரன்ஸ் மாதிரியான, மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான, அது மாதிரி அந்த மாதிரி சொத்துக்களாக நீங்க போட்டலாம். உங்கள் செலவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தேவையான செலவுகள் மட்டும் செய்யணும். தேவையில்லாத செலவு காலம் தானே, அதனால வந்து டிராமா சினிமா அப்படின்னு போய் சுத்திட்டு வர்றேன் அப்படின்னா மேசராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுருவீங்க. இந்த நேரத்திலே உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த மாதிரி? கண்களிலே எரியும் உணர்வு வரும். ஏன்? நீங்க கொஞ்சம் தூக்கம் குறையும், அதிகமாக ஒர்க் பண்ணுவீங்க. அப்ப தூக்கக்குறைவு காரணமாக கண்களில் எரிச்சல் உணர்வுகள் வரலாம். கண்களில் நீர் வடிதல், பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி காலில் காயம் உண்டாகுதல், நடக்க முடியாமல் சுளுக்கு ஏற்படுதல், சின்னதாக அடிபடுதல், இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு தொந்தரவு செய்யும். ஆனால் பாருங்க, இந்த மாதிரிலாம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வெளிநாடு தொடர்பு கொண்ட ஏதாவது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தாலோ, வெளிநாட்டிலேயே போய் வேலை செய்தாலோ, அல்லது ஏதாவது ஒரு பன்னாட்டு நிறுவனங்களில் தொடர்பு கொண்டு அங்கே பணிபுரிந்தாலோ உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். எப்படின்னா, வெளிநாட்டு மூலகங்களிலிருந்து, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்களிலிருந்து நிறைய பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி 2025 இதுக்கு பின்னாடி இத்தனை நாள் இருந்த அந்த நோய் எதிர்ப்பு சக்தி, மனசுல இருக்கக்கூடிய அந்த தைரியம் குறைவதை நீங்கள் உணர்வீர்கள். ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில நோய்வாய்ப்படக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கிறது. அதாவது நம்மளோட பாதம், முதுகு, கழுத்து இதில் எல்லாம் ஒரு வலி உண்டாகக்கூடிய, பிடிப்பு வலிகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உடற்பயிற்சி ரொம்ப முக்கியங்க. மேசராசிக்காரர்கள் இது வரைக்கும் எந்த பயிற்சியும் பண்ணலன்னா உடனடியாக இப்பயே பயிற்சிக்கு முன்னாடியே எக்ஸசைஸ் பண்ணுறது எப்படி, எப்படி அந்த மூட்டுக்களை எல்லாம் அசைத்து பயிற்சி செய்வது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. யோகா மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுங்க. இப்போ சனி பெயர்ச்சிக்கு பின்னாடி ஜூலையிலிருந்து நவம்பர் மாதங்கள் வரைக்கும் ஒவ்வொரு, அதாவது இந்த 2 வருஷம் 2.5 வருஷம் இருக்கு இல்லைங்களா, அந்த 2.5 வருஷமே கூட ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையிலே சனி பகவான் வக்ரமாக இருப்பார். சரிங்களா? சனி பகவான் வக்ரமாக இருப்பார். அப்ப வக்ரமாக இருக்கும்போது ஏற்கனவே நமக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் சிரமம் செலவு அப்படின்லாம் சொன்னேன் இல்லைங்களா? அந்த செலவு நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற செலவு ஜூலை நவம்பர் மாசத்துல கண்ட்ரோலில் மீறி போகிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் வரும். அப்ப என்ன பண்ணுங்க, நாம இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப ஜூலை டு நவம்பர் மாதம் வந்துட்டு டிசம்பர்ல வரும்போது என்ன ஆகும்னு சொன்னா, அந்த காலகட்டத்தோடு ஒப்பிடும்போது மற்ற ஒரு 5 மாசங்க, அந்த 5 மாசம் போக மிச்சம் இருக்கக்கூடிய மாதங்கள் எல்லாமே நமக்கு ஓரளவு நல்லா இருக்கலாம், சுகமான ஒரு வாழ்க்கை கூட கிடைக்கும். ஏன் சுகமான வாழ்க்கை கிடைக்கும்னா, 12ல் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஓய்வை கொடுப்பார். ஓய்வை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த ஓய்வு வேலை பண்ணிட்டு நீங்க ஓய்வு எடுக்கணும். வேலை பண்ணாம ஓய்வு எடுத்தீங்கன்னா அது சோம்பேறித்தனம் அப்படிங்கிற அளவில் ஆயிடும். நண்பர்களே, இந்த குறிப்புகளை முறையாக கை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில இதை அப்ளை பண்ணிட்டீங்கன்னு சொல்லும்போது அற்புதமாக இருக்கும். உங்களுக்கான டாரட் ஆரூட பலன்கள் இந்த சனி பெயர்ச்சி காலம் 2.5 ஆண்டுகளும் எப்படி இருக்கும், நீங்க வெற்றி பெறுவதற்கான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்கலாம். டாரட் ஆரூட பிரகாரம் மேச ராசிக்கான அந்த டாரட் அட்டை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த 2.5 ஆண்டு காலமும் இவருடைய வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கான அந்த அட்டை தி ஹெர்மிட். இது ஒரு துறவி.
அப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையினுடைய உச்சகட்ட வழியை புரிந்து கொள்வதும், இத்தனை நாள் இருந்த அந்த விஷயங்களை எல்லாம் திடீரென்று எல்லாத்தையும் துரத்தலும் அப்படிங்கிறது தான் இந்த அட்டையினுடைய விளக்கம். இந்த மேசராசி அன்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டால், புதிதாக ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கைக்குள்ளார், இத்தனை நாள் ஜாலியாக ஒரு மாதிரியாக இருந்துட்டு இருந்தோம், அதெல்லாம் விட்டுவிட்டு நமக்காகத்தான் அனைத்தும் அப்படிங்கிறது எல்லாம் விட்டுவிட்டு சரி அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு புதிதாக ஒன்றை கற்றுக்கொண்டால் இவர் வெற்றியாளர், அப்படி இல்லைன்னா தோல்வியாளர் என்பதுதான் இந்த அட்டை மேச ராசிக்காரர்களுக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். ஆனால் இதை பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், பகுத்தறிவு, உள்ளுணர்வினுடைய வழிகாட்டல், ஒரு புத்திசாலித்தனமான துறவின்னு சொல்லணும். துறவின்னா தனக்காக எதையும் வைத்து கொண்டிருக்க மாட்டார். பொதுவாக விலகி இருத்தல், அனைத்து விஷயங்கள்லையும் தனக்கு அப்படிங்கிறாம விலகி இருத்தல், முன்ஜாக்கிரதையாக இருத்தல். அந்த லைட் அப்படியே பிடிச்சிட்டு இருக்கார் பாருங்க, முன்ஜாக்கிரதையாக அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்த்து ஒரு 2 ஸ்டெப்பு போன பின்னாடி அந்த வெளிச்சம் என்ன பண்ணுங்க, அடுத்த 2 ஸ்டெப்பை காட்டும். இது மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணுமே ஒழிய, அந்த டாப் கியரில் ஸ்பீடாக போனீங்கன்னா போய் எங்கேயாச்சும் முட்டிக்குவோம் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு பலன். சரிங்களா? எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறவி என்று சொல்லக்கூடிய இந்த அட்டையினுடைய ஒரு பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்றே ஒன்று தாங்க. அவர் நின்றுட்டு இருக்கிற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த மலைகள், உயர்ந்த மலைகளில் ஏதோ ஒரு உச்சி, குன்றினுடைய உச்சியில் போய் நின்றுட்டு அதற்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கார். இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா மேச ராசியினுடைய நிலை அப்படித்தான். ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தில் இருப்பார்கள். ஆனாலும் கூட ஒரு பற்றில்லாத ஒரு நிலையோடு இந்த ஏழரை சனியை நீதி நேர்மையை மட்டும் கை கொண்டு ஒரு துறவி மனப்பான்மையோடு அணுகும் பொழுது நமக்கான எதிர்காலம் ஒரு மலை முகட்டு வரைக்கும் நம்ம போயிட்டோம்னா அதுக்கு அந்த பக்கமும் உலகம் இருக்கும் பாருங்க. அப்படியே ஒரு மலை முகட்டை நோக்கி நம்ம போயிட்டே இருந்தோம்னா அதுக்கு அந்த பக்கம் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே போய் நின்றுட்டு எட்டி பார்த்தோம்னா இந்த பக்கம் நாம் கடந்து வந்ததை போலவே அதை கூட அதிகமான அளவிற்கு கூட அங்கே நமக்கான ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை நண்பர்களே. இந்த ஜோதிட பலன்களோடு டாரட்டாரோட பலன்களையும் இணைத்து வாழ்க்கையிலே பயன்படுத்தி வெற்றி பெற அன்போடு வாழ்த்துகிறோம். நன்றி நண்பர்களே.